ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மரியன்னையின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். மரியன்னை வணக்க மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மரியன்னையின் ஒரு திருப்பெயரை உங்களோடு சேர்ந்து தியானிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று மரியன்னை மன்றாட்டில் உள்ள உடன்படிக்கையின் பேழையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், Ark of the Covenant pray for us என்னும் மன்றாட்டில் உள்ள உடன்படிக்கையின் பேழை என்பதை பற்றி நாம் சற்று தியானிப்போம். உடன்படிக்கையின் பேழை என்றதுமே நமக்கு பழைய ஏற்பாடு தான் நினைவுக்கு வரும். பழைய ஏற்பாட்டில் கடவுள் உறைகின்ற ஒரு திரு தூயகமாக உடன்படிக்கையின் பேழை இருந்தது. அந்த உடன்படிக்கையின் பேழையை அவர்கள் பல இடங்களுக்கும் சுமந்து சென்றார்கள். கோவில் கட்டப்பட்ட பிறகு அந்த கோவிலுக்குள்ளே அதை வைத்தார்கள். அதை பற்றிய ஒரு தகவலை நாம் எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் நான்காவது இறைமொழியில் வாசிக்கின்றோம். அதில் பொன் தூபப்பீடமும் முழுவதும் பொன் தகடு வேய்ந்த உடன்படிக்கை பேழையும் இருந்தன. இப்பேழையில் மன்னா வைக்கப்பட்டிருந்த பொற்சாடியும் ஆரோனின் தளிர்த்த கோலும் உடன்படிக்கையின் கற்பலகைகளும் இருந்தன. ஆகவே உடன்படிக்கையின் பேழை annai maria என்பதை பற்றி திருஅவை தந்தையர்கள் ஏராளமாக எழுதியிருக்கிறார்கள், பல செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அவற்றில் இந்த ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த உடன்படிக்கை பேழைக்குள் மூன்று பொருட்கள் இருந்தன. ஒன்று, மன்னா வைக்கப்பட்டிருந்த பொற்சாடி. இரண்டு, ஆரோனின் தளிர்த்த கோல். மூன்று, உடன்படிக்கையின் கற்பலகைகள். ஆகவே திரு அவை தந்தையர்கள் இந்த உடன்படிக்கையின் பேழையை அன்னை மரியாவின் முன்னோடியாக பார்த்தார்கள். மரியன்னையின் முன்னோடிகள் என்று பழைய ஏற்பாட்டில் ஏராளமாக பெண்கள் இருக்கிறார்கள். குறைந்தது இருபத்தி மூன்று பெண்கள் இருக்கிறார்கள். மனிதர்கள் மட்டுமல்ல, பொருட்களும் முன்னோடிகளாக இருக்கின்றன, நிகழ்வுகளும் முன்னோடிகளாக இருக்கின்றன. ஆகவே பொருட்கள், அந்த பொருட்கள் ஒன்றுதான் இந்த உடன்படிக்கையின் பேழை. இந்த உடன்படிக்கையின் பேழை அன்னை மரியாவுக்கு ஒரு முன்னடையாளமாக இருக்கிறது. எப்படி என்றால், இந்த உடன்படிக்கையின் பேழைக்குள் மூன்று பொருட்கள் இருக்கின்றன. ஒன்று, மன்னா வைக்கப்பட்டிருந்த பொற்சாடி. annai maria புதிய உடன்படிக்கையின் பேழை. காரணம், அன்னை மரியாவின் வயிற்றுள்ளே புதிய மன்னாவாகிய இயேசு வீற்றிருக்கிறார், வீற்றிருந்தார். எனவே அவர் புதிய உடன்படிக்கையின் பேழை. இரண்டாவதாக உடன்படிக்கையின் பேழையில் ஆரோனின் தளிர்த்த கோல்.
ஆரோன் யார்? அவர் ஒரு குரு. ஆகவே குருவுடைய கோல் அங்கே இருக்கிறது. இயேசு யார்? இயேசுதான் குருக்களுக்கெல்லாம் குருக்கர், தலைமை குரு. தலைமை குருவாம் இயேசு புதிய உடன்படிக்கையின் பேழையாம் அன்னை மரியாவில் வீற்றிருக்கிறார். மூன்றாவதாக கற்பலகைகள். கடவுள் தந்த கட்டளையின் பலகைகள் அந்த உடன்படிக்கையின் பேழைக்குள் வைக்கப்பட்டிருந்தன. இயேசு யார்? வார்த்தை மனுவானார், நம்மிடையே குடிகொண்டார். ஆகவே இயேசு உயிருள்ள வார்த்தையாக இருக்கிறார், வாழ்வு தரும் வார்த்தையாக இருக்கிறார், இரத்தமும் சதையும் நிறைந்த ஒரு வார்த்தையாக, வார்த்தை மனு உருவு எடுத்தவராக இருக்கிறார். ஆகவே பழைய உடன்படிக்கையின் பேழைக்குள்ளே இந்த மூன்று பொருட்களும் இருந்தன. புதிய உடன்படிக்கையின் பேழையாகிய அன்னை மரியாவின் வயிற்றில் இந்த மூன்றும் இணைந்த இயேசு இருக்கிறார். அவர் தலைமை குருவாக இருக்கிறார், அவர் புதிய மன்னாவாக இருக்கிறார், அவர் இறை வார்த்தை மனு உரு எடுத்தவராக இருக்கிறார். ஆகவே அன்னை மரியாவை உடன்படிக்கையின் பேழை என்று அழைப்பது தகுதியும் நீதியுமானது என்று Catechism of the Catholic Church அன்னை மரியாவை போற்றுகிறது. அவரே அவரே புதிய உடன்படிக்கையின் பேழை என்று போற்றுகிறது. நாமும் அன்னையை அவ்வாறு போற்றி அந்த அன்னையிடமிருந்து ஆசிகளை பெற்றுக்கொள்வோமாக. உடன்படிக்கையின் பேழையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உங்களுக்கு அமைதி உரித்தாக.
ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும். விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா, உலகத்தை மீட்ட திருமகனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாராகிய இறைவா, தூய்மை மிகு மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியே, இறைவனின் புனித அன்னையே, கன்னியருள் புனித கன்னியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே, திரு அவையின் அன்னையே, இரக்கத்தின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே, வியப்புக்குரிய அன்னையே, நல்ல ஆலோசனை அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். படைத்தவரின் அன்னையே, மீட்பரின் அன்னையே, பேரறிவு மிகு கன்னியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
போற்றுதற்குரிய கன்னியே, வல்லமையுள்ள கன்னியே, பரிவுள்ள கன்னியே, நம்பிக்கைக்குரிய கன்னியே, நீதியின் கண்ணாடியே, ஞானத்திற்கு உறைவிடமே, தந்தமய கோபுரமே, பொன்மயமான கோவிலே, உடன்படிக்கையின் பேழையே, விண்ணகத்தின் வாயிலே, விடியற்கால விண்மீனே, நோயுற்றோரின் ஆரோக்கியமே.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
வணக்கம் இனிய இதயங்களே, en vazhvil mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசரும் தற்போது தமிழ்நாடு ஐந்தாவது காவல் ஆணையத்தின் தலைவருமாக தற்போது பணிகளை செய்து கொண்டிருக்கிற நீதியரசர் சி டி செல்வம் அவர்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
ஐயா, மரியன்னை மரியன்னை அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஒவ்வொருத்தருக்குமே ஒரு சிந்தனை வரும், ஒரு கருத்து வரும், பார்வை வரும்.
நிச்சயமாக, நிச்சயமாக. ஆமாம்.
அது மாதிரி மரியன்னை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன?
மரியன்னை பற்றிய என்னுடைய பார்வை என்றால் நம்பிக்கை, விசுவாசம், உண்மை, பலவிதமாக சொல்லலாம்.
ஆ
அதாவது பல உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாய் இல்லையா?
ஆ ஆ கண்டிப்பாக. மரியன்னையிடம் உங்களுக்கு பிடித்த விடயங்கள் ஏதேனும் சொல்லுங்களேன்.
நம்பிக்கை,
ஆ
கீழ்ப்படிதல்.
ஆ
உதாரணத்துக்கு முதல் முதல் நீ இறைவனின் தாயாக இருக்க போகிறாய் என்று சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டது, கடவுளுக்கு கீழ்ப்படிந்து thy will let it be done unto me as as according to your will சொன்னது இது.
ஆ சரிங்க. ஓகே.
அதாவது கடவுளுடைய சொல்லை ஏற்றுக்கொள்கிற தன்மை முதலாவதாகவும், அடுத்ததாகவும் கடவுள் வார்த்தையில் முழு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இந்த ஒரு நிகழ்வு ஏற்படுத்திருக்கலாம்.
ஆ ம்
அதை நம்ம பார்க்குறோம், நம்புகிறோம்.
ஆ
அதே ஓட்டத்தில் தான் முதல் முதல் இயேசு ஒரு அதிசயத்தை செயல்படுத்தும் போது மாதா இயேசுநாதரை கேட்கும்போது நம்ம பார்க்குறோம்.
ஆ ஆ
அதாவது இந்த கூட்டத்துக்கான அந்த பழரசமாக பழரசம்ங்கிறது ஒரு வைன் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது என் நேரம் இன்னும் வரவில்லைன்னு சொல்கிறார் ஆண்டவர் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதற்கு அம்மா என்ன சொல்கிறாங்க?
ஆ
உடனே அவர் சொல்லும்படி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஆமா.
உடனே அந்த அதிசயம் நடக்குது.
ஆமா.
அது வந்து ஆண்டவர் இயேசுநாதர் மூலியமாக இந்த ஆண்டவரான இயேசு இந்த அற்புதத்தை செய்வார்ன்ற ஒரு முழு நம்பிக்கையோடு செய்கிறாங்க இல்லையா?
ஆமா.
ஸோ அது மனதில் பதிந்து அதை அதனால தான் இன்னைய வரைக்கும் நமக்கு வந்து மரியா என்றால் என்ன, அன்னை, இவ்வளோதான், அதுக்கு மேலே ஒரு பெரிய சொல்லு இருக்கா அப்படின்னு பார்க்குறோம்.
ஆ. ஆ. ஆ, ஆ. ஆ. சரிங்க. இப்போ ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்துவருமே மரியன்னையிடம் பக்தி முயற்சிகளை மேற்கொள்வாங்க.
நிச்சயமாக நிச்சயம்.
அ அது மாதிரி நீங்க என்ன?
ஆ நான் கதை கதையாக சொல்லலாம், நிறைய சொல்லலாம். ஆரம்பத்தை சொல்கிறேன்.
ஆ.
நான் வளர்ந்தது வந்து சிறு வயதில் கில்பாக்கில், கில்பாக் ஏரியாவில் நம்ம ஓட்டோ ஸ்டைன் ஃபேட்டிமா சர்ச் இருக்கு இல்லையா?
ஆ. ஆ. ஆமா, ஆமா.
ஸோ அதில் வந்து ஐந்தாவது டாமினிக் சேவியில் படித்து விட்டு ஆறாவது சென்ட் பீட்ஸில் போய் சேர்றோம். அந்த காலத்தில் அப்படி தான் இருக்கும்.
ஆ.
சென்ட் பீட்ஸில் போகிறோம். போகிற கட்டத்தில் ஒரு நாள் நம்ம கோயிலுக்கு போகிறோம். சகாய மாதா படம் ஒன்று இருக்கும்.
ஆ.
அதுக்கு முன்னாடி பரீட்சையில் வந்து நல்ல விதமாக நல்லா செய்யணும் அப்படின்னுட்டு அரைக்கால் ட்ரௌசர் போட்ட காலம் ஆறாவது, சரிங்களா?
<laughs> ஆ. ஆ.
பரீட்சையில் நல்லா செய்யணும் வேண்டிக்கிட்டு பாக்கெட்டில் துளாவுனா ஒரு மூ அந்த காலத்தில் நான் மூணு பைசான்னு ஒன்று வரும், சரிங்களா?
ஆ. ஓகே, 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 ஓகே. ஆமா.
அந்த மூணு பைசாவை எடுத்து அந்த உண்டியலில் போட்டுட்டு வேண்டிட்டு வந்துட்டேன்.
ஆ. ஆ.
பரீட்சை ரிசல்ட் பார்த்தா மூணாவது ரேங்க் வரேன், சரிங்களா?
ஓ! சரி.
இதை பார்த்ததுலேருந்து எனக்கு ஒரு அதிசயம்.
ஆ.
நான் நம்ம மூணு பைசா, எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு. இந்த மூணு பைசா போட்டும் மூணாவது ரேங்க் வந்து சென்ட் பீட்ஸ் விடுற வரைக்கும் அது எப்படியோ தெரில, ரெண்டு மூணு மார்க் வித்தியாசத்தில் நான் மூணாவது ரேங்க்கு தான் வந்தேன் அஞ்சாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும்.
ஆ. ஆ. ஓ!
பட் அது என்ன நம்பிக்கை ஏற்படுச்சுன்னா ஒவ்வொன்றும் அந்த மாதாட்ட போய் வேண்டுவேன், சகாய மாதாட்ட.
ஆ. ஓகே.
இன்றைய வரைக்கும், இன்றைக்கு எனக்கு வயசு அறுபத்தி ஏழு, அப்போ நான் சொல்லுறது வந்து பதினோரு பன்னெண்டு வயசுக்குள்ள.
ஆ. ஆ. ஓகே.
இன்றைய வரைக்கும் நான் கேட்டது ஒவ்வொன்றும் மாதா சகாய மாதா மூலியமாக எனக்கு நான் பெற்றுக்கொண்டே இருக்கிறேன்.
ம். ஓ!
இன்னைக்கும் எனக்கு ஒரு வேண்டுதல் உண்டு, அதுவும் மாதா நிறைவேற்றுவாள் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு.
ஆ. ஆ.
இன்றும் காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக சகாய மாதா நவநாள், அதாவது யூடியூப்பில் வச்சுருக்கேன், அதை ஃபஸ்ட்டு அதை ஆன் பண்ணி அதை கேட்டுட்டு, சில சமயத்தில் சிந்தனை இங்கே அங்கே செதறும், அது இயற்கை, நம்ம மனிதர் தானே, அப்படி இருக்கும்.
ஆ. ஆ. ஆ, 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 ஆ. ஆ. ஆ, ஆ.
பட் அது கேட்டுட்டு அப்புறம் அந்த பிளஸட் பி காடுன்னு நம்ம ஒரு கடவுள் வாழ்த்து வரும், அதை முடித்து விட்டு தான் நாளை ஆரம்பிப்பேன்.
ஆ. ம். ஆ. ஆ.
ஏன்னா எனக்கு அவ்வளோ பலன் பெற்றிருக்கிறது.
ஓ!
நான் நேர்முகமாக என் அனுபவத்தில் சகாய மாதாவோட பிள்ளைங்க வேண்ட சொன்னால் நிச்சயமாக மாதாக்கிட்ட நம்ம கேட்டோம்னா அது நிறைவேறும், இல்லை என்ற பதிலே கிடையாது.
ஆ. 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 ஆ.
உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குங்கய்யா. உங்களுடைய இந்த அனுபவ பகிர்வு வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இனியங்களுக்கும் ஒரு மிக ஆ சொல்லுங்க.
இன்னொன்று நான் சொல்லலாம், எனக்கு பதினெட்டு வருஷங்கள் குழந்தை கிடையாது.
ஓ
ஆனால் ஒரு நாள் கூட நான் நம்பிக்கை இழக்கவில்லை. மற்றவர்களுக்கு நம்பிக்கை இழந்துங்க, என் மனைவியார் வரைக்கும் கூட அது சரி அப்படின்னு நினச்சிட்டு போயிருக்கலாம். ஆனால் எனக்கு ஏதோ ஒரு உள்ளுணர்வு, அந்த வேண்டுதல் மாறவே இல்லை, ஜெபம் மாறவே இல்லை. ஏதோ பத்தொம்போதாவது வருஷம் என் பையன் பிறந்தான்.
ஆ ஓ
ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இன்னைய வரைக்கும் காலையில் எழுந்திரிச்சா சகாய மாதா நவநாளோடு தான் ஒரு நாள் ஆரம்பிக்குது.
ஓ நீங்கள் குடும்ப ஜெபம் செய்கிறது?
குடும்ப ஜெபங்கிறது அதிகபட்சமாக, அதாவது ஒன்று ரெண்டு நாள் வாரத்தில் விட்டு போகலாம்.
ம் ம்
பட் இரவு நேரத்தில் நானும் மனைவியாரும் ஜெபமாலை மற்ற ஜெபங்கள் சொல்லுவோம்.
ம் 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 ம்
தம்பியை வந்து சிறு வயது பையன், அவன் அந்நேரத்தில் இருக்க மாட்டான்.
ம் ம்
இன்னும் அந்த ஜெப ஈடுபாடு நிச்சயம் நானே சொல்லலாம், அவனுக்கு இன்னும் முழுசாக வரல, பட் நிச்சயமாக வரும். ஏன்னா அதுக்கும் நாங்கள் வேண்டிகிட்டு இருக்கோம், அது வரதான் செய்யும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ஓ சரிங்க சரிங்க. நீங்கள் பைபிள் படிக்கிறது உண்டா? அது பற்றி சொல்லுங்களேன்.
பைபிள் ரீடிங்கிறது நம்ம டெய்லி பிரெட்டுன்னு அன்றாட வாசகங்கள் இருக்கு இல்லையா, பூசைக்கான வாசகங்கள் டெய்லி ரீட் பண்ணிடுவேன்.
ஆமாம் ஆமாம். அன்றைய நற்செய்தி வாசகங்கள் வாசகங்கள்.
அன்றைய நற்செய்தி வாசகத்தை காலை குளிக்க போகிறதுக்கு முன்னாடி, சாப்பாடுக்கு முன்னாடி அதை வாசிச்சிடணும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. எங் எங்களுக்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கொடுத்து உங்களுடைய அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக நமது இனிய இதயங்கள் சார்பில் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி சார், எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ
ஏன்னா இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நான் பகிர்ந்து கொள்ளுறதுல அந்த மாதான்ற ஒரு அற்புதத்தை நான் அனுபவிச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ
அது இன்னே உள்ள சிறு குழந்தைங்க, நான் சொன்னேன்னே, நான் வந்து பதினோரு வயசு பன்னெண்டு வயசு இருக்கலாம் அந்த மொதல் வேண்டுதலில்.
ஆ
அதை பார்த்துட்டு இது நல்லா இருக்கே அப்படின்னு ஏதோ விளையாட்டு மாதிரி எதா இருந்தாலும் போய் வேண்டுறது, பட் எதா இருந்தாலும் கிடைக்குது.
ஓ
இன்னைய வரைக்கும் எனக்கு இல்லைன்ற பதிலே கிடையாது. ஸோ அதில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே ஓகே.
இதை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளுறதுல எனக்கு மிக்க சந்தோஷம். நன்றி, ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நன்றி நன்றி நன்றி. இனிய இதயங்களே, en vazhvil mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசரும் தற்போது தமிழ்நாடு ஐந்தாவது காவல் ஆணையத்தின் தலைவருமாக பணிகளை செய்து கொண்டிருக்கிற நீதியரசர் சி டி செல்வம் அவர்களை சந்தித்தோம். அவரது அனுபவங்களை நாம் தெரிந்து கொண்டோம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு மரியன்னை பக்தரை சந்தித்து அவரது அனுபவங்களை நாம் தெரிந்து கொள்வோம். அதுவரை நன்றி, வணக்கம். mariye vazhga.
உடன்படிக்கையின் பேழையே என்று நம்முடைய அன்பு தாய் மரியாவை புகழுகின்ற இந்த நல்ல நாளிலே நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். மன்றாடுவோமாக. எங்களோடு எப்போதும் உடனிருக்கின்ற எங்கள் அன்பு தந்தையே இறைவா, உம்முடைய உடனிருப்பை உணர்த்தும் பல்வேறு அடையாளங்களை எங்களுக்கு நீர் வழங்கியதற்காக இந்த நல்ல நாளிலே உம்மை நாங்கள் போற்றுகின்றோம், புகழுகின்றோம். குறிப்பாக எங்கள் அன்னை மரியாவை உம்முடைய புதிய உடன்படிக்கை பேழையாக தந்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இறை திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக இதோ உமது அடிமை என்று சொன்ன அந்த அன்னையை நாங்கள் போற்றுவதோடு அவரை நாங்கள் எங்களுடைய வாழ்வின் மாதிரியாக கொண்டு விளங்க எங்களுக்கு அருள் புரிவீராக. சட்ட நெறிகளை கடைபிடிக்கும் நாங்கள் அவற்றையும் கடந்து சென்று அந்த பேழையில் பாதுகாக்கப்படுகின்ற எங்கள் ஆண்டவர் இயேசு எங்களுக்கு காட்டிய மேலான அருள் நெறிகளை, அறநெறிகளை, அன்பு நெறிகளை எங்கள் வாழ்வில் கடைபிடிக்கவும், அவரோடு இணைந்திருந்து வாழ்வது நானல்ல, என்னில் வாழ்வது கிறிஸ்துவே என்று இயேசுவின் அன்பு பிரசன்னத்தில் எப்பொழுதும் நாங்கள் மகிழ்ந்திருக்கவும் எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். எல்லாமல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
Devathayin madham இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழர். Devathayin madham இது அல்லவோ. புவியிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. பூவிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. ஆவலுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் கூடி, ஆவலுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் கூடி ஆனந்தம் மிகுந்த பல கீதங்களை பாடுவோமே. தேவதாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழர். தேவதாயின் மாதம் இது அல்லவோ.